அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நோன்பு காலத்தில் ஒரு சுண்ணாவான recipe, Talbina recipe பார்க்க போகிறோம். இது வந்து மனசோர்வு இருக்கிறவங்க, டிப்ரெஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த உணவை எடுத்துக்கிறதுனால உடலுக்கு ஆரோக்கியம் தரும்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததா சஹீஹுல் நூல் புகாரியில் இது ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. வாங்க இப்போது இந்த recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு நான் பார்லி அரிசி எடுத்திருக்கேன். இது நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். இந்த பார்லி அரிசியை நம்ம அரிசி க்ளீன் பண்ணுற மாதிரி நல்லா ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப அரைச்சிட்டோம்னா மாவு மாதிரி போயிடும். அதனால இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில், அதாவது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பார்லி அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கஞ்சி செய்கிறதுக்கு எனக்கு மொத்தமாக மூணு டம்ளர் அளவு தண்ணியும் மூணு டம்ளர் அளவு பாலும் தேவைப்பட்டுச்சு, பசும்பால். இப்போ நான் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்லி அரிசி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் எல்லா தண்ணியும் ஒன்றா சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வெந்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தேன். ஏன்னா மொத்தமாக சேர்த்தோம்னா ரொம்ப பொங்கி வந்து வெளியாகிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் ஒரு டம்ளர் பால் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதித்து வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ இந்த அளவு வெந்து வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பால் சேர்த்துக்கிட்டேன். மொத்தமாக சேர்த்து வேக வைக்கிறதாலும் வேக வைக்கலாம். சில நேரத்தில் அந்த மாதிரி வேக வச்சோம்னாக்கா நமக்கு அந்த கஞ்சி வந்து ரொம்ப தண்ணியாக போன மாதிரி போயிடும். அதனால் இப்போ ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மூடியை அரை மூடியாக வச்சு வேக விட்டுக்கலாம். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில இந்த மாதிரி நட்ஸ் ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வால்நட்டு, பாதாம், முந்திரி, திராட்சை, உலர் திராட்சையிலே ரெண்டு மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறமா பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே நம்ம சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், பார்லி அரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கவே எடுத்து பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். இது ஒரு ரைஸ் மாதிரி தான், நம்ம அரிசி மாதிரி தான். அதனால் வந்து நல்லா வேகும் கொஞ்சம் நேரம். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வெந்திருக்கு. இப்போது வெந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வாசம் நல்லா இருக்கும் சேர்த்தா, அதனால சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இது ரொம்ப ஹெல்த்தியான recipe. நோன்பு காலங்களில் நம்ம உடம்பு சோர்வாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இது நமக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி கொடுத்த ஒரு உணவு முறை. அதனால் நம்ம நோம்பில் ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி ஒரு recipe செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். பேரிச்சம்பழம் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நட்ஸு பேரிச்சம்பழம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். இதில் இது வரைக்கும் நான் சீனியோ சர்க்கரையோ எந்த ஒரு பொருளுமே ஆட் பண்ணலை. Talbina ரெசிபினாலே இதுக்கு முக்கியமானது மூணு பொருள் தான். ஒன்று பார்லி அரிசி, ரெண்டாவது பால், மூணாவது தேன். நம்ம இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போது பரிமாறுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியாக கொஞ்சம் தேன் நல்லா சேர்த்துக்கிட்டு நமக்கு இனிப்புக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு இனிப்பு சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. நான் ஏன் திருப்பி திருப்பி இதை சொல்கிறேன்னா, இது வந்து நமக்கு ஹதீஸ்லேயே இடம்பெற்ற ஒரு உணவு. இது இது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான உணவு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.